Supreme court bar association Kapil சிபலுக்கு ஒரு கடிதம் எழுதி விளக்கம் கேட்டிருக்கிறது. அதையும் விட அந்த சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனுடைய முன்னாள் பிரசிடென்ட் வந்து ஒன்றா அவர் வந்து உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த எஸ்சிபியை முன்னாடி, இல்லை அப்படின்னு சொன்னால் அவரை வந்து இதிலிருந்து வெளியேற்ற வேண்டும் இந்த அசோசியேஷன்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த காட்டமாக அவர் கூறியிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 21/8/2024 அன்று ஒரு ரெசல்யூஷன் கபில் சிபலுடைய கையெழுத்திட்டு அது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இந்த பார் அசோசியேஷனில் இருக்கிற எல்லாரும் ஏகமனதாக அந்த ரெசல்யூஷனுக்கு ஒத்துக்கொண்டதாக அந்த கடிதத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். அதை வந்து அவர் வெளியிட்டிருக்கார். எதை குறிப்பிட்டு அப்படின்னு பார்த்தா, மேற்கு வங்கத்தில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் நடந்த அந்த பலாத்காரத்தை குறித்த ஒரு செய்தி, அந்த மரணத்தை குறித்தன ஒரு செய்திக்கு அந்த வழக்கை பற்றி அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இது எல்லா இடத்துலையும் இது வந்து இன்னைக்கு காமனாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிஸ்டமேட்டிக் மலைஸ் அப்படிங்கிற மாதிரி, ஒரு சிம்டமேட்டிக் மலைஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அதில் குறிப்பிட்டு அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருக்கிறதாக சொல்கிறார்கள்.
சிம்டமேட்டிக் மலைஸ்.
ஆனால் நாங்கள் வந்து யாருமே வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான மரணத்திற்கு வந்து நாங்கள் வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இது கொடூரமாக ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாள் அந்த பெண், அந்த விக்டிம்க்கு ஆதரவாகத்தான் நாங்கள் அனைவரும் இந்த பார் கவுன்சில் அசோசியேஷன் லாயர்ஸ் எல்லாம் இருக்கோம். இவர் வந்து அரசு சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞராக இருக்கலாம், அதற்காக வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கருத்தும் அதை தான் சொல்கிறது அப்படின்னு இவர் சொல்கிறது வந்து எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷனே நாங்கள் யாருமே போடலை. இது வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் முன்னாடி இதை பற்றின ஒரு டிஸ்கஷன் கூட வரவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இந்த மாதிரி ஏகமானதாக பாஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைத்து, அதனால் இது உடனடியாக அவர் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள்.
மன்னிப்பு கேட்கறதுங்கக்கூடியதெல்லாம் கிடையாது. இது முதலியாக அவர் அதிலிருந்து நீக்கப்பட வேண்டும். சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் உடனடியாக அவங்களுக்குள்ள எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியை கூட்டணும். ஏன்னா முதல்ல ஒரு கவுன்சில் சொல்லாத ஒரு விஷயத்தை இது ஒட்டுமொத்தமாக எங்களுக்குள்ள முடிவுன்னு இவர் கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால் இது ஃப்ராட் இல்லாமல் என்ன?
நிச்சயமாக.
அப்போது ஒரு தலைவர் அயோக்கியத்தனம் பண்ணால் அந்த ஆளை மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அவரை தலைவராக வைத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது அந்த அசோசியேஷனுக்கு அழகா.
நிச்சயமாக இல்லை.
அதனால் இவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கக்கூடியதே வந்து ஏதோ கபில் சிபலை பாதுகாப்பதற்காக செய்யக்கூடிய விஷயம் மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா முதல்ல அவர் அதிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த டெமோக்ரஸின்னு ஒரு வார்த்தை இவனும் கூட தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு இருக்கானு அந்த பார்லிமெண்ட்டில் இந்த பயிலு வம்பிட்டு பயிலுகளும் கான்ஸ்டியூஷன் எல்லாம் கொண்டு நாங்கள் தான் டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு எவனுமே சொல்லாததை மொத்தமாக நான் கையெழுத்து போட்டால் எல்லாவனும் சொன்ன மாதிரின்னு எவ்வளவு ஒரு ஆட்டோக்ராட்டிக் ஃபேஷனில் நடந்திருக்கிற ஆள் கபில் சிபல்.
ஆமாம் ஆமாம். கான்ஸ்டிடியூஷன்.
டெமோக்ரஸியை பற்றி பேசுறது எப்போவுமே அதான் சொல்லுவேன். இந்த காங்கிரஸ் திமுக இதெல்லாம் இந்த உலகத்தில் டெமோக்ரஸியை பற்றி பேசுறதையும் கூட ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் எதுவும் கிடையாதுன்னு.
ஏன்னா இப்போ மொத்த டெமோக்ரஸிக்கு எதிராக டெமோக்ராட்டிக் பிரின்சிபலி இன்னைக்கு குழி தோண்டி புதைச்சிருக்கிறது கபில் சிபலுக்குள்ள வேலை. அப்போ இவர்கள்லாம் எப்படி கஸ்டடியன்ஸ் ஆஃப் the constitution ஆவாங்கன்னு எனக்கு புரியலை. இந்த லட்சணத்தில் இவர் வந்து இந்த நாட்டோட மந்திரியாக வேற இருந்திருக்காரா? அப்போ இவர் எப்படி செயல்பட்டிருப்பாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதே மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே வந்து யார்கிட்டையும் கேட்காம இப்படி ஒரு லெட்டரை கொடுத்தா இந்த கபில் சிபல் அப்போ என்ன பேசியிருப்பார்? மல்லிகார்ஜுன கார்கே அப்போ ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, யார்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணாமல் இதுதான் எங்கள் காங்கிரஸ் கட்சியின் முடிவு அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. பாவம் அவர் காலம்புரை எழும்பி காலை கடனுக்கே வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட சொல்கிறேன், சீதாராம் கேசரிக்கு நடந்த மாதிரி கக்கூசில் வச்சு தான் பூட்டுவாங்க. இதுதான் இவங்களுக்குள்ள டெமோக்ரஸிக்குள்ள லட்சணம். ஆனால் இன்னைக்கு பார் அசோசியேஷன் வந்து அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறதே பார் அசோசியேஷனுக்கு அழகல்ல. ரெண்டாவது, கபில் சிபல் இதுக்கு எலெக்டான நேரத்தில் ஏதோ ஒரு கேள்வி பதிலையோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் கூட இந்த விஷயத்தை பற்றி நான் பேசும்போது இந்த விஷயத்தை சொன்னேன். இந்த பொசிஷனுங்கக்கூடியது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் பல விஷயங்களை ஃபோக்கஸை ட்ராக் பண்ணுறதுக்கும் பல குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கும் இவர்கள் பயன்படுத்துவார்கள்னு நான் சொன்னேன். இவர் பிரசிடெண்ட்டாக தான் செய்திகள் சிந்தனையில் கேள்வி பதிலையோ ஞாபகம் இல்லை. அது இன்றைக்கி அது நடந்திருக்கு. அதனால் இது வந்து இப்போது சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் மட்டும் இல்லாமல் எல்லா பார் அசோசியேஷன்லையும் இப்போ இந்த தீர்மானம் போடணும். ஏன் போடணும் அப்படின்னு சொன்னால், ஆபெக்ஸ் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட், இப்போ இவங்களே இப்படி தவறான வழி முன்னுதாரணமாக ஒரு அசோசியேஷன் நடத்தினா நாளைக்கு இந்த நோய் அடுத்த பார் அசோசியேஷன்களுக்கும் பரவும்.
நிச்சயமாக.
ரெண்டாவது, இது ஒரு அரசியல் பிரச்சனை, இது வக்கீல்களோட கன்சர்னும் எதுவும் கிடையாது. அப்போது பார் அசோசியேஷன்களை அரசியல் மேடையாக்கலாமா? அப்போது இது ஒரு தவறான வழிகாட்டி. நீங்கள் வந்து ஒரு தொழிலுக்கான அசோசியேஷன்னா அது அந்த தொழிலுக்கான விஷயத்தை டீல் பண்ணணும்.
நிச்சயமாக.
அதோட பிரசிடென்ட் எந்த அரசியல் கட்சியை சார்ந்திருக்கிறார், எந்த கட்சி ஆண்டு கொண்டு இருக்கிறது,
எதற்கு ஆதரவாக இவர் செயல்படுகிறார்?
ஆமாம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் பாடியில் கொண்டு வருதுங்கக்கூடியது அந்த ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸுக்கு விரோதமானது. So unethical person should not hold a post. அப்போ இது சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் உடனடியாக அவங்களுக்குள்ள செயற்குழுவை கூட்டி கபில் சிபலை நீக்க வேண்டும். அவர் பண்ணினது ஃப்ராடுன்னு பண்ணணும். எங்கிட்ட கேட்டால் இவர் செய்த தப்புக்கு he should be suspended from the association.
S.
ஏன்னா இப்போ வேறு ஏதாவது ஒரு அசோசியேஷனில் இப்படி ஒருத்தன் பண்ணியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீர்? இப்போ இவரே வக்கீலாக இருந்து கோர்ட்டுக்கு போனால் என்ன பண்ணுவார்?
ஆமாம் ஆமாம்,
உடனடியாக அவர் நீக்கணும் தானே நீங்கள் கேஸ் நடத்துவியே.
நிச்சயமா.
அப்போ இது இவருக்கு வந்து அப்ளிகபிள் இல்லையா? அதனால் இது வந்து அயோக்கியத்தனத்தின் உச்சம். உடனடியாக எஸ்பிஐ வந்து அவரை நீக்கணும். நீக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த அசோசியேஷன்லேருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணவும் டிஸ்மிஸ் பண்ணவும் செய்யணும்.